மதுரையில் குர்பானிக்கு கொண்டு வரப்பட்ட ஒட்டகம் உயர்நீதிமன்ற தடையால் கேரளாவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு குர்பானி கொடுப்பதற்காக மதுரை நெல்லுப்பேட்டையில் திராவிட முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அதாம் பாவா ஒட்டகம் ஒன்றை வரவழைத்திருந்தார். ஆனால் தமிழகத்தில் ஒட்டகம் பலியிடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளதால் அந்த ஒட்டகத்தை கைப்பற்ற போலீசார் முயற்சி செய்தனர். ஆனால் இதற்கு இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அருகில் இருந்த பள்ளிவாசலில் அந்த ஒட்டகம் ஒப்படைக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஜமாத் பெரியோர்கள் எழுதி கொடுத்த மூன்று நாள் கெடு இன்றுடன் முடிவடைந்ததால் ஒட்டகத்தை பலியிடும் பிரச்சினை மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தது.
எங்களை இருக்கு. நீதியை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்கள்கிட்ட இருக்கு. நாங்க நீதிக்கு தலை வணங்குறோம், உங்களுக்கு கட்டுப்படுறோம். இருக்கக்கூடிய பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு இது ஒரு சொல்யூஷன். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க.
கடும் வாக்குவாதம் சர்ச்சைகளுக்கு பிறகு அந்த ஒட்டகத்தை கேரளாவிற்கு கொண்டு சென்று பலி கொடுக்க பள்ளிவாசல் பெரியோர்கள் சம்மதம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த ஒட்டகம் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் வாகனத்தில் ஏற்றப்பட்டு கேரளாவிற்கு கொண்டு செல்லப்பட்டது.
ஆனா அதே நேரத்தில் எங்க சமுதாயத்தில் இத்தனை கட்சிகள் இருந்தோம், இத்தனை தலைவர்கள் இருந்தோம். ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி உயர் நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது உடனடியா வந்து ஒரு உச்ச நீதிமன்ற மேல்முறையீடுக்கு போகாம இருந்தது மிகப்பெரிய கேவலம், அசிங்கம், அவமானம். நீங்க இந்த இஸ்லாமிய சமய சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடையோ வேலை வாய்ப்பையோ கல்வியையோ மற்ற உரிமைகளையோ எங்களுக்கு நீங்க பெற்றுத்தர தேவையில்லை. நாங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு நாங்க அந்த உரிமையில நாங்க அடைஞ்சுக்கிறோம். எங்க தேவையில நாங்களே பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஆனா இறந்ததுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நினைச்சு வாழ்ற கூட்டம் நாங்க. மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, தீர்ப்பு நாள்னு ஒண்ணு இருக்கு, இறைவன் அன்னைக்கு நம்மளை நிக்க வச்சு கேள்வி கேட்பான் அப்படின்னு நாங்க ஒரு நம்பிக்கையில வாழக்கூடிய இந்த கூட்டம் உங்கள்கிட்ட இருந்து ஒரு அடிப்படையான விஷயம், ஒரு குர்பானி, அது மேலவே வந்து இந்த நீதிமன்றம் கை வைக்கும் போது இருபத்தஞ்சு நாளா நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போகாங்கிறத போகாமங்கிறத இந்த நேரத்துல ஒரு கேள்வி வைக்கிறேன். எதுக்கு எம்எல்ஏ, எதுக்கு இத்தனை கட்சி, கட்சியை கலைச்சிட்டு உங்க எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுல போய் படுத்து தூங்குங்க. எங்க பிரச்சனைகளை நாங்களே சரி பண்ணிக்கிறோம். எங்களுடைய ஜமாத் நிர்வாகிகள் வந்து எங்களுடைய பெரிய ஆட்கள் எல்லா பேரும் சட்டத்துக்கு கட்டுப்படுங்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிங்க, உயர் நீதிமன்ற தீர்ப்பை மதிங்க, நமக்கு உச்ச நீதிமன்றத்துல நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு அவங்க சொன்ன அட்வைஸை நாங்க கேட்டுக்கிட்டு இந்த இடத்துலயும் சட்டத்தை நாங்க மதிச்சு போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கனத்த மனசோட வேதனையோட ஒரு கடுமையான ஒரு மன கஷ்டத்தோட இந்த குர்பானி பிராணியை நாங்க ஏத்திக்கிட்டு பக்கத்துல இருக்க அண்டை மாநிலமான கேரளாவுக்கு நாங்க போறோம். இப்பவும் இந்தியாவில தான் நாங்க இருக்கிறோம். இந்தியாவில கேரளாவில நாங்க வந்து பக்ரீத் கொண்டாடலாம், தமிழ்நாட்டுல நாங்க பக்ரீத் கொண்டாட முடியாது. இந்த நிலையை இனி வரும் காலங்கள்ல நாங்க மாத்தி காமிப்போம். திரும்பவும் சொல்றோம், நாரே தக்பீர்.